Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெண்பூசணியானது குறைந்த அளவு கலோரி அளவு மற்றும் நல்ல சத்து பொருள்களை கொண்டுள்ளதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. எல்டிஎல் கொலஸ்ட்ரால் என்கிற கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்குவதன் மூலம் இதய இரத்த ஓட்டம் சீராக செல்வதால் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. உடலில் உள்ள நச்சு கழிவுகளை சிறுநீரகத்தின் மூலம் டீடாக்சிஃபை, அதாவது நச்சுக்களை வெளியேற்றுவதன் மூலம் சிறுநீரக உறுப்பின் ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகின்றது. வயிற்று உப்புசம், வயிற்று பிடிப்பை நீக்குவதுடன் நெஞ்செரிச்சல் இல்லாமல் ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. அனைத்து நோய்களுக்கும் முதல் காரணமாக இருக்கும் மலச்சிக்கலை நீக்குகின்றது. வெண்பூசணியில் உள்ள எக்ஸ்பெக்டரண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது நுரையீரலில் தங்கியுள்ள கோழைகளை சுவாச உறுப்பின் மூலம் வெளியேற்றுவதன் மூலம் சீரான சுவாசத்தை தருகின்றது. வெண்பூசணியில் உள்ள கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் என்கிற தாது உப்புக்கள் போன்ற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது தசைகள், எலும்புகள் மற்றும் மூட்டுகளில் உள்ள வலியை நீக்குகின்றது. குறிப்பாக ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம், ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோய், கவுட் என்கிற சிறு மூட்டுகளில் வரும் முடக்குவாதம், ஃப்ராக்சர்ஸ் என்கிற எலும்பு முறிவுகள் போன்ற பிரச்சனைகளை நீக்கி குணப்படுத்துகின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. வெண்பூசணியில் உள்ள அயோடின் மற்றும் ஜிங்க் ஆனது தைராய்டு ஹார்மோனை சரியான விகிதத்தில் சுரக்கச் செய்து கட்டுக்குள் வைக்க உதவி தைராய்டு சுரப்பியின் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகின்றது. இன்சோம்னியா என்கிற தூக்கமின்மை பிரச்சனையை நீக்கி நல்ல நிம்மதியான தூக்கத்தை தருகின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.